ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். குரோதி வருஷம் வைகாசி மாசம் உத்தராயணம் வசந்த ருது வைகாசி முப்பதாம் தேதி ஜூன் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சௌமிய வாசரம். ஷஷ்டி திதி முப்பத்தேழு நாழிகை முப்பத்தி எட்டு வினாடி, அதாவது இரவு ஒன்பது மணி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. மகா நட்சத்திரம் ஐம்பத்தி நாலு நாழிகை ஐம்பத்தஞ்சு வினாடி, பாதிராத்திரி மூணு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. ஹரிஷங்கிறதான யோகம் அல்லது ஹரிஷணம், அந்த யோகமானது முப்பத்தி மூணு நாழிகை பன்னெண்டு வினாடிகள் இருக்கு. கௌளவன்னு ஒரு கரணம், அது அஞ்சு நாழிகை நாற்பத்தஞ்சு வினாடி இருக்கு. இதுல தியாஜ்யமானது விலக்கக்கூடியதான கால அவகாசம், சுபகாரியங்களை விலக்கக்கூடிய டைம் இருபத்தி ரெண்டு நாழிகை ஒன்பது வினாடி. இதை நம்ம டைமா பார்த்தோமானாக்க ரெண்டு இருபத்தி நாலு மதிய மதியம் ரெண்டு இருபத்தி நாலுக்கு மேல நம்ம காரியக்கிரமங்களை ஒரு ஒன்றரை மணி நேரம் சுபகாரியங்களுக்கு உள்ளதான விஷயத்தை நம்ம விளக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய விவரணம். இன்றைக்கு ஒரு ஜோதிஷ அம்சத்துல நட்சத்திரத்துல பார்க்கிறோம். நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அபிஜித்துன்னு ஒரு விசேஷமான நட்சத்திரம், அது இருபத்தி எட்டு அப்படிங்கிறதாக சொல்லுவா. ஆனா அது தனியா கவுண்டிங்ல எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. ஒரு ராசி அந்த நட்சத்திரங்களுடையதான ஒரு அம்சத்துக்குள்ளேயே அது வரதுனால இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ங்கிறது ரொம்ப பிரசித்தமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த நட்சத்திரங்களை ஜென்ம, அனுஜன்ம, திரிஜன்ம அப்படின்னு மூணா பிரிப்போம். அப்படின்னா ஒன்பது ஒன்பது நட்சத்திரங்களாக பிரிப்போம். இந்த நட்சத்திரங்களுக்கும் ராசிக்கும், அதாவது முன்னாடி பார்த்த வாரங்களுக்கும் ஒரு சாமியம் உண்டு, ஒரு ஒற்றுமை உண்டு. என்னன்னு பார்த்தோம்னா ஒன்பது ஏழு வாரங்கள் சொல்றோம். ஆனா மொத்தம் வந்து பன்னெண்டு ராசிகளோட அதை நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இது நமக்கு புரியும். பன்னெண்டு ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சிக, தனுர், மகர, கும்ப, மீன அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னெண்டு ராசிகள். பன்னெண்டு ராசிகள்ல இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் உள்ளடக்கம். ஒரு ராசியில ரெண்டரை நட்சத்திரம் இருக்கும். அதாவது ஒன்பது பாதங்கள் ஒரு ராசியினுடைய கொள்ளளவு. அப்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு ரா ராசிக்குள்ளேயும் ஒன்பது பாதங்கள் இருக்கும், அதாவது ரெண்டரை நட்சத்திரங்கள் இருக்கும். அது அஸ்வினி, பரணி, கார்த்திகையுடைய ஒரு பாதம், நாலு நாலு எட்டு, பரணி கார்த்திகையினுடைய முதல் பாதம். ஆக ஒன்பது பாதங்கள் மேஷராசிக்குள்ள அடங்கும். இன்றைய தினத்துடைய விசேஷம்.